Emerald from DHRONA ACADEMY. So ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி தான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் அந்த புயல்னால வந்து ஒழுங்காக வீடியோ போட முடியல. ஸோ கொஞ்சம் ஒர்க் இருந்தனால. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீடியோ வந்துட்டுருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 6th புக்கில் செகண்ட் டேர்மில் இயல் நம்பர் 5 பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம 4 இயல்கள் பார்த்துருக்கோம். இது வந்து 5வது இயல். ஸோ இதனுடைய தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா பாடறிந்து ஒழுகுதல். ஸோ அப்படின்ற ஒரு தலைப்பில் கிட்டத்தட்ட பார்த்தா 2 செய்யுள்கள் 2 உரைநடைகள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் செய்யுளாக இடம்பெற்றது பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவை. ஸோ ஆசாரக்கோவை அப்படின்ற ஒரு நூலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் வந்து ஒரு செய்யுள் பகுதி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி நம்ம அந்த ஆசிரியர் குறிப்பையும் நூல் பற்றியும் பார்த்துட்டு வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நூல் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த நூலோட ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா இந்த ஆசாரக்கோவை அப்படின்ற நூல் எழுதினார் பார்த்தீங்கன்னா பெருவாயில் முள்ளியார். சரி, அவர் தான் வந்து இந்த நூல் எழுதியிருக்காரு. இந்த இவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா கயத்தூர். ஓகேவா? ஸோ படிக்கும்போது எப்படி படிக்கிறீங்கன்னா, இப்போது ஒரு நூலோட ஆசிரியர் படிக்க போகிற அப்படின்னா என்ன பண்ணணும்னா, அந்த நூல் ஆசிரியர் பிறந்த ஊர் கொடுத்தாங்கன்னா அந்த பேரோட சேர்த்து படிக்க ஆரம்பிங்க. இப்போ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அப்படின்னா, இப்போ கல்யாண சுந்தரனார் பிறந்தன்னு கேட்டால் பட்டுக்கோட்டை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஈவேரா பெரியார்னா ஈரோடு பெரியார், அப்போ அவர் பிறந்த மாவட்டம் ஈரோடு மாவட்டம். ஸோ அதே மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு அறிஞரை படிக்கும்போது அவர் ஊர் பேர் கொடுத்தாங்கன்னா அதையும் சேர்த்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. சார் எட்டயபுரம் பாரதியார், புதுச்சேரி பாரதிதாசன், இந்த மாதிரி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அப்போ அந்த ஆசிரியரோட பேரோட சேர்த்து அவங்களுடைய ஊரும் படிச்சிருங்க. சப்போஸ் இப்போ பாரதியார் பிறந்த ஊருன்னு கேட்டாங்கன்னா எட்டயபுரம், அப்போ நம்ம ஈஸியாக மனப்பாடம் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு தனியாக படிக்க தேவையில்ல. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ பெருவாயின் முள்ளியார் படிக்கிறது என்ன பண்ணீங்கன்னா கயத்தூர் பெருவாயின் முள்ளியார் அப்படின்னு சொல்லிட்டு படிங்க. என்னது கயத்தூர் பெருவாயின் முள்ளியார்னா அப்போ கயத்தூர் என்னது அவர் பிறந்த ஊர், முடிஞ்சு போச்சு. ஓகேவா? ஸோ ஆசாரக்கோவை என்ன சொல்கிறாங்கன்னா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ ஆசாரக்கோவை எப்படி பிரிக்கலாம்? ஆசாரம் ப்ளஸ் கோவை, ஆச்சாரம். இப்போ நம்ம அந்த ஐயருங்களாம் சொல்லுவாங்க பார்த்து ஆச்சாரமாக இருடா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒழுக்கமாக இரு அப்படின்றது அர்த்தம். அப்போது கோவை என்னது? கோர்த்து கூறுதல். இப்போ கோவை என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு விஷயத்த கோர்த்து கூறுறது தான் கோவைன்னு சொல்லுவாங்க. அப்போ ஆசார கோவைன்னு என்னது? நல்லொழுக்கங்களை தொகுப்பு, நல்லொழுக்கங்களை கோர்த்து கூறுறது அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஓகேவா? ஸோ இந்த ஆசார கோவை எதில் இருக்குன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நல்லா புரிஞ்சுங்க, 18 மேல்கணக்கு இல்லை, 18 கீழ்கணக்கு நூல்களில் இந்த ஆசார கோவை ஒன்று. இது வந்து ஒரு நீதி நூல்களில் அந்த 11 நீதி நூல்களில் இதுவும் ஒன்று. திருக்குறள் பார்த்தீங்கன்னா திருக்குறள் நாலடியார், அதில் வந்து இந்த ஆசார கோவையும் இடம்பெறும். ஓகே, இது மொத்தம் எத்தனை பாடல்களை கொண்டதுன்னா 100 வெண்பாக்களை கொண்டது. 100 வெண்பா, கலிப்பா இல்லை, நல்லா புரிஞ்சுங்க, கலிப்பாவோ ஏற்பாவோ இது வந்து வெண்பாக்களை கொண்டது. ஓகேவா? ஸோ இதான் வந்து இந்த ஆசார கோவையோட இன்ட்ரோடக்ஷன். அப்போ என்ன சொல்லணும் ஆசார கோவைன்னு கேட்டால், பெருவாயில் மொழியார் ஒரு கயத்தூரில் பிறந்திருக்காரு. ஆசார கோவை என்னது? நல்லொழுக்கங்களின் தொகுப்பு, 100 பாடல்களை கொண்டது, 18 கீழ்கணக்கு நூல் ஒன்று. ஓகேவா? ஸோ என்னுடைய பொருள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நல்லொழுக்கங்கள் வந்து ஒரு 8. ஓகேவா? இது நல்லொழுக்கத்தோட நல்லொழுக்கத்தை விதைக்கக்கூடிய விதைன்னு சொல்லிட்டு ஒரு 8 நற்பண்புகளை வந்து சொல்லியிருக்காரு. அந்த நற்பண்புகள் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது மொத்தம் வந்து ஒரு 8 நற்பண்புகள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்றல் அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவையெட்டும் சொல்லிய ஆறா வித்து. இதான் வந்து அந்த பாடல் வரி.
இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். அந்த பாடலோட நான் எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறேன். பிறர் செய்த உதவியை மறவாதத்தல். ஒருத்தன் செஞ்ச உதவியை மறக்கக்கூடாது. ஓகேவா? அதே மாதிரி இது வந்து முதல் நற்பண்பு. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்துக்கொள்ளுதல். அவங்க செஞ்ச நன்றியை மறக்கக்கூடாது. அதே மாதிரி அவங்க தீமை செஞ்சாங்கன்னா அதை மறந்துடணும். ஓகே, அது மூணாவது என்ன சொல்கிறாங்க பாருங்கள், இனிய சொற்களை பேசுதல். நல்ல வார்த்தையை மட்டும் தான் பேசணும், கெட்ட வார்த்தையை எதுவும் பேசக்கூடாது. அடுத்து நாலாவது, எவ்வுயிருக்கும் துன்பம் செய்யாதிருத்தல். ஸோ எந்த உயிருக்கு, அதாவது மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, விலங்குகளுக்கு கூட எந்த வந்து தீங்கும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது மூணாவது. சார் நாலாவது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா கல்வி அறிவு பெறுதல். ஸோ கல்வி அறிவு கண்டிப்பாக எல்லாமே பெற்றணும், எல்லாரும் படிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆறாவது, பிறருக்கு உதவுதல். ஸோ நம்ம மனுஷனாக பிறந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும். அப்போ தான் நமக்கு என்ன ஒரு கஷ்டம் வரும்போது அவங்க உதவி செய்வாங்க. அடுத்தது ஏழாவது, அறிவுடையவராய் இருத்தல். ஸோ அறிஞ்சவராக இருக்கணும். அப்போது கல்வி கற்றாலும் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும், அறிவுடையவராக இருந்தாங்க. ஸோ ஏன்னா கல்வி ஏன் சார் கல்வி கற்றான்னு சொல்லிட்டாங்க, ஏன் இங்கே அறிவுடையவராக கொடுத்துருக்காங்கன்னா கல்வி கற்றும் ஒரு சில அறிவில்லாதவராக இருக்காங்க, அதுக்காக தான் அறிவுடையார் அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்த்துருக்காங்க. அடுத்து கடைசி, நற்பண்புகள் உடையவரோடு நட்பு கொள்ளுதல். ஸோ கடைசி ஒன்று என்னென்னா நல்ல குணங்கள் இருக்காங்க, நல்லவங்களோட சேருன்னு சொல்கிறாங்க. ஸோ நல்லவங்களோட சேர்ந்தால் தான் நமக்கு நல்ல புத்தி வரும் அப்படின்றதுக்காக நல்லவரோட சேருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மொத்தம் எத்தனை இருக்குது? 8 நற்பண்புகள் இருக்குது. ஓகேவா? இதான் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த செயலில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் இவ்வளோ தான். சரிங்களா? இந்த பொறுத்துக்கெல்லாம் உங்களுக்கு சொல்லும் பொருளும் தெரியும். நன்றி தான் அது பிறர் செய்த உதவியை மறாதிருத்தல் தான் நன்றி அறிதல். ஒப்புரவுனா பிறருக்கு உதவி செய்தல். அப்போ ஒப்புரவு அப்படின்றது கேட்பாங்க கண்டிப்பாக. ஒப்புரவு என்பதன் பொருள் என்னன்னு கேட்டோம்னா பிறருக்கு உதவி செய்தல், பிறருக்கு தீங்கு செய்தல் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் வைப்பாங்க. அப்போ என்ன வரும்? பிறருக்கு உதவி செய்தல். அடுத்து நட்டல்னா நட்பு கொள்ளுதல். நட்டல்னா என்னது? நட்பு கொள்ளுதல். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டாவது செய்யுள் கண்மணியே கண்ணுறங்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாலாட்டு பாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தாலாட்டு பாடல் வந்து ரொம்ப ஈஸி தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் வந்து அதனுடைய விளக்கங்களை மட்டும் தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேவா? பாடல்கள் மனதிற்கு அமைதியையும் மகிழ்ச்சியும் தரக்கூடியது. கேட்கலாம். மனதிற்கும் மனத்திற்கு அமைதியையும் மகிழ்ச்சியும் தரக்கூடியவை எவை அப்படின்னு கேட்டால் என்ன வரும்? பாடல்கள், கவிதைகள், சிறுகதைகள் கொடுத்துட்டு அப்படின்னா வரும் ஆன்சர் பாடல்கள் அப்படி கேட்கலாம். அடுத்து தமிழரின் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிகழ்விலும் பாடல்கள் முக்கிய இடத்தை பெறுகிறது. இதுவும் கேட்கலாம். தமிழர்களின் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிகழ்விலும் முக்கிய இடத்தை பெறுவது எது அப்படின்னு கேட்டு பாடல்கள், கவிதைகள், மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அப்போ என்ன வரும்? பாடல்கள். அதே மாதிரி நாட்டுப்புற பாடல்களை தமிழர்களின் வாழ்க்கை முறையை படம் பிடித்து காண்ன்றன. ஸோ தமிழர்களின் வாழ்க்கை முறையை படம் பிடித்து காட்டுபவை எவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நாட்டுப்புற பாடல்கள், மொழி பாடல்கள், இசை பாடல்கள்னு சொல்லிட்டு கேட்கலாம். அப்போ என்ன ஆன்சர் வரும்? நாட்டுப்புற பாடல்கள். அப்போ இது இந்த ஒரு டாபிக் வச்சு 3 கேள்விகள் கேட்கலாம், ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? அடுத்தது இந்த பாட்டெல்லாம் அவ்வளோ கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் ஒரு வாட்டி பார்த்து வச்சுங்க. தங்கத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்து உதித்து சேர நாட்டு முத்தேனே. ஸோ சேர நாட்டோட முத்தேன்னு சொல்கிறாங்க. அடுத்து வாழை இலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கனியே. ஸோ வரவங்களை வந்து வாழ்த்தி அவங்களுக்கு வாழையில போட்டு அவங்களுக்கு சாப்பிட்றது வந்து முக்கனி வைப்பாங்க பார்த்தீங்களா, மா பலா வாழை, அதை பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அணை கட்டி பசியை போக்க வந்த பாண்டிய நாட்டு முத்தமிழே. முத்தமிழ் என்னது? இயல் இசை நாடகம். இதில் வந்து அதுக்கு மேலே எதுவும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அந்த பாடல் எதுவுமே இல்லை, அதை கேட்க மாட்டாங்க. நந்தவனம்னா என்ன சொல்றேன்னா பூஞ்சோலை. ஸோ பூக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பூந்தோட்டத்தை தான் வந்து என்ன சொல்லுவாங்க? நந்தவனம் சொல்லுவாங்க. பண்ணா இசை. ஸோ பண்ணுன்றது 3 சீன் போட்டுறாங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. 3 சீ இன்னா தான் பண். ஓகேவா? இசை. அடுத்து பார்னா உலகம், பார் எங்கும் பார். அப்போ பார் எல்லாம் பரவி கிடத்துல வாங்க. அப்போ பார்னா உலகத்தை குறிக்குது. இழைத்துனா செய்து. முத்தேன்னா அந்த கொம்புத்தேன், பொந்துத்தேன், கொசுத்தேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா 3 தேன். இது கேள்வி கேட்கலாம். அதாவது கீழ்கண்டவற்றில் பொருந்தாது எதுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு என்ன கேட்பாங்க? கொம்புத்தேன், பொந்துத்தேன், கொசுத்தேன், மலைத்தேன். அப்போ தான் எது வரும்? எது ஆன்சர் வராது? மலைத்தேன் இடம்பெறாது. அப்போ அதுதான் ஆன்சர். ஓகேவா? அதே முக்கணியில் மாப்பழா, வாழை, என்னது வேற என்ன ஒரு பழம் கொடுத்துருவாங்க, அதுமாதிரி கொடுத்து கேட்கலாம். இயல் இசை நாடகத்திலே அதேமாதிரி இது பொருந்த ஆட்மேன் அவுட் வரும் பார்த்தீங்கன்னா அதில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்தது நூல்வெளி பார்த்தீங்கன்னா தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்கள் ஒன்று. ஸோ வாய்மொழி இலக்கியங்கள் ஒன்று இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொழில் பாடல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒப்பாரி பாடல், தாலாட்டு பாடல், இசை பாடல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு பாடல்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இந்த வாய்மொழி இலக்கியங்களை தான் வரக்கூடியது. ஸோ இந்த வாய்மொழி இலக்கியங்கள் என்னன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா யாரும் எழுதி வச்சு பாடுறது கிடையாது. ஓகேவா? அதாவது அவங்களுக்கு வாயில் வரத்தை வந்து அப்படியே பாடுவாங்க. அதுதான் வந்து வாய்மொழி இலக்கியங்கள்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து முக்கிய இடம் பெறுது. இது வந்து பார்த்தீங்கன்னா அசதிக்கு பாடக்கூடியது. இப்போ வேலை செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு பாடி வேலை செஞ்சால் அலுப்பு தெரியாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி விஷயம். விளையாடும் போது நம்ம ஒரு சில பாட்டு பாடினா விளையாடுவாங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து எழுதி வச்சு பாடுறது கிடையாது, அவங்க வாய்க்கு வந்து அப்படியே பாடுறது வந்து வாய்மொழி இலக்கியங்கள்னு சொல்லுவாங்க. தாள் என்பதற்கு நாக்கு என்று பொருள். ஸோ தாள் சின்ன இல் போட்டிருக்காங்க. சின்ன இல் என்ன வரும்? நாக்கு. தாள்னா நாக்கு. அப்போது நாவை அசைத்து பாடுவதால் தாள் ஆட்டு. ஸோ நாக்கு ஆட்டி ஆட்டி பாடும்போது அவன் தாள் ஆட்டு. ஸோ தாள் ஆட்டும்போது என்னது? தாள்னா நாக்கு, ஆட்டுனா ஆட்டுறது. அப்போது நாக்கு ஆட்டி ஆட்டினா தாள் ஆட்டு பாடுனது நாவை அசைத்து பாடுவதால் தாள் ஆட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குழந்தையின் அழுகை நிறுத்தவும் தூங்க வைக்கும் இனிய ஓசையின் பாடல் பாடும் பாட்டு தாளாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, குழந்தை வந்து அழுதுட்டு இருக்கும்போது ஸோ மியூசிக், அப்போ இசை தான் பார்த்தோன்னா எல்லாரையுமே வந்து மனசை வந்து ஒருநிலைப்படுத்தக்கூடியது, அதேமாதிரி அமைதியாக்கக்கூடியது. ஸோ மனசு அமைதியாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். அது அந்த பேஸ் பண்ணி தான் அந்த தாலாட்டு பாடலை குழந்தைக்கு பாடுறாங்க. ஓகேவா? அடுத்தது 2 செய்யுள் முடிச்சிடும். இப்போ வந்து நம்ம உரைநடை பார்க்க போகிறோம். ஸோ உரைநடை வந்து தமிழர் பெருவிழா. ஸோ தமிழர் பெருவிழா பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு நம்ம அதிகமாக விழாக்கள் கொண்டாடுறது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் தான். ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு விழாக்கள் வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இந்த விழாக்கள் அப்படின்ற ஒரு விஷயம் எதுக்குன்னா எல்லாமே உறவினர்லாம் ஒன்று கூடுறதுக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு நாளாச்சும் நம்ம வந்து புது துணி, புது ட்ரெஸ், அந்த மாதிரி புதுசான சுவையான சாப்பாடெலாம் வந்து சாப்பிட்றது வந்து இந்த திருவிழாக்களை வந்து கொண்டாடினாங்க. முக்கியமாக வந்து உறவினர்கள் கூடுவதற்கும் உறவினர்கள் சந்தோஷமாக இருக்கும், தன் சமூகத்தை சார்ந்தவங்களோட கூடி பழகுவதற்கு தான் இந்த திருவிழாக்கள் கொண்டாடினாங்க. ஸோ அந்த வகையில் அந்த தமிழர்கள் வந்து நிறைய திருவிழாக்கள் கொண்டாடினாலும் அதில் வந்து தமிழர்களுக்கு மட்டும் உண்டான, அதாவது தமிழர்கள் வந்து தமிழரோட உணர்ச்சியும் தமிழருடைய மரபையும் போற்றக்கூடிய ஒரு விழாவாக கொண்டாடக்கூடிய விழா தான் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் திருவிழா. அதான் வந்து தமிழர் திருநாளாம் பொங்கல்னே சொல்லுவாங்க. ஸோ அந்த தமிழர் திருநாளை பற்றி தான் சொல்லியிருக்காங்க, அதை தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா தமிழர் திருநாளுக்கு வந்து உச்சநீதிமன்றமே லீவ் விட்டுறாங்க. வரலாற்றிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொங்கலுக்கு லீவ் விட்டுருக்காங்கன்னா அது வந்து இதான் ஃபஸ்ட் டைம். ரொம்ப பெருமையான விஷயம். அப்போ தமிழோட புகழ் வந்து டெல்லி வரைக்கும் போயிருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம அதை பார்க்கலாம். ஓகேவா? மொத்தம் வந்து பார்த்தோன்னா 4 நாட்கள் கொண்டாடக்கூடிய திருவிழா தான் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் திருவிழா. என்னென்னு பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை, அதை அடுத்து பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல், அதை பெரும் பொங்கல்னு சொல்லுவாங்க, இல்லை தைப்பொங்கல்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து மாட்டுப் பொங்கல், அதுக்கப்புறம் காணும் பொங்கல். ஸோ இந்த 4 நாட்கள் நடைபெறக்கூடிய திருவிழாவை தான் இதில் சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், இயற்கையோடு இணைந்து வாழ்வதே தமிழரின் வாழ்க்கை மரபு. சரி, நம்ம எல்லாருமே பார்த்தோன்னா இயற்கைக்கோட ஒன்று தான், இயற்கைக்கு எதிராக நம்ம வாழலை. எப்பயுமே வந்து இயற்கையோட ஒன்றி தான் நம்ம வாழணும். நம்ம கட்டுற வீடாக இருக்கட்டும், நம்மளுடைய காணியாக இருக்கட்டும், நம்ம எல்லாமே நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அது இயற்கைக்கு ஒத்து போகிற விஷயமாக தான் நம்ம செஞ்சுருப்போம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழை கூட எடுத்துங்க, தமிழ் இக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி வரதுனால தான் இன்னும் நம்ம வளர்ந்துட்டே இருக்கோம். இப்போ சமஸ்கிருதம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து கோவிலில் மட்டும்தான் இருக்க தவிர மற்றபடி யாரும் பேசுறது கிடையாது. ஏன்னா அது வந்து தன்னுடைய வழக்கத்தை நவீனத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கல. ஸோ நவீனத்தை கூட மாற்றிக்கும் போது தான் அது வந்து வளரும். அதே மாதிரி தான் நம்ம தமிழர்களும் நவீனத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி வளர்ந்துட்டு வராங்க, தமிழையும் வளர்த்துட்டு வராங்க. ஓகேவா? அதே மாதிரி இயற்கை கடவுளாக வணங்குது தமிழ் மரபு. ஸோ இயற்கையை தான் கடவுளாக வணங்க. இப்போ மழையை வணங்குறாங்க, சூரியனை வணங்குறாங்க. ஸோ ஐம்பூதங்களையுமே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், பஞ்சபூத ஸ்தலங்கள்னு வச்சு இப்போ கார்த்திகை தெய்வம்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு ஸ்தலமாக நம்ம வணங்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ பஞ்சபூதத்தையுமே நம்ம என்ன பண்ணுறோம், வணங்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம என்ன சொல்லலாம், இயற்கையோட ஒன்று தான் இருக்கும், இயற்கையே கடவுளாகவும் வணங்கிட்டு இருக்கோம். அடுத்து தமிழர் கொண்டாடும் பல விழாக்கள் இயற்கையை போற்றும் வகையிலேயே அமைந்திருக்கின்றன. அவற்றில் சிறப்பானது பொங்கல் விழா. ஏன்னா பொங்கல் விழா யாருன்னா சூரிய கடவுளை வணங்கி தான் பண்ணக்கூடியது. இது வந்து தமிழர் திருநாள்னே சொல்கிறாங்க. ஓகே, அந்த தமிழர் திருநாள் இந்த பொங்கல் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்லிட்டும் இதை வந்து அழைக்கிறாங்க. எது? இந்த பொங்கல் திருவிழாவை. என்ன பண்ணால் இந்த உழவர்கள்லாம் வந்து ஆடி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா விதைப்பாங்க. ஆடி மாதம் விதைச்சி ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, தை மாதம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அறுவடை செய்வாங்க. ஸோ இதனால் சொன்ன இந்த தை மாதம் வந்து அறுவடை செய்யறதுனால இந்த அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. ரீசன் என்னது, ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா. ஸோ அது மாதிரி ஆடி மாதம் விதைப்பாங்க. அது எப்போ அறுவடை செய்வாங்க, தை மாதம் அறுவடை செய்வாங்க. ஓகேவா? அதனால தான் நான் சொல்கிறேன் இது அறுவடை திருவிழா. அதாவது அந்த டைமில் அறுவடை செய்யறதுனால இவங்களுக்கு என்ன வரும், அறுவடை செய்யும்போது விற்பனை செய்யும்போது நமக்கு நிறைய வருமானம் வரும். ஸோ அந்த வருமானத்தை வச்சு சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ சந்தோஷம் போது இந்த திருவிழாவை கொண்டாடுவாங்க. அதனால தான் என்ன பண்ணாங்கன்னா இந்த அறுவடை திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், இது வந்து உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. ஏன்னா அறுவடை யார் செய்வாங்க, உழவர்கள் தான் செய்வாங்க. அதனால வந்து உழவர் திருவிழானும் இதை வந்து இன்னொரு பேர் கொண்டு அழைக்கிறாங்க.
ஓகேவா? ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டாக நம்ம பொங்கலில் வந்து முதல் நாள் என்ன சொல்லுவோம், முதல் திருவிழா அது போகி பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. போகி திருநாள். போகி திருநாள் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம பழைய பொருள்லாம் போட்டு எரிப்போம். இந்த பழைய துணி, பழைய பாய், பழைய சாமான் எதனா இருந்துச்சுன்னா அதெல்லாம் போட்டு அன்றைக்கி வெடிகாலமே 2 மணி, அதாவது 5 மணி 6 மணி எழுந்து கொளுத்திட்டு அதை ஃபஸ்ட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்தால் மற்ற வேலையை பார்ப்பாங்க. அப்போ என்னென்னா அந்த ஒரு வருஷம் நம்ம பயன்படுத்தின பழைய பொருள் எல்லாமே வந்து தூக்கி போட்டு அதை எரிச்சிடுவோம். இதை வந்து பழையன கழிதலும் புதியன புகுதலும். ஸோ பழைய பொருளாக வந்து இது பண்ணிட்டு புதுசாக பொருள் வாங்கி வந்து யூஸ் பண்ணாங்க. இதை வந்து போகி பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. இது என்ன சொல்லுவாங்க, இது மார்கழி மாதத்தோட கடைசி நாள். ஏன்னா மார்கழி வந்து பார்த்தீங்கன்னா பனிகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஸோ அந்த மார்கழி மாதத்தோட கடைசி நாள் வந்து என்ன பண்ணாங்க, இந்த பண்டிகையை கொண்டாடுவாங்க. அடுத்த நாள் தான் பொங்கல். ஸோ பொங்கல் எப்போ கொண்டாடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தை முதல் நாள், தை மாதத்தோட முதல் நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தான் என்ன பண்ணாங்க நம்ம ஆளுங்க, இந்த மாவிலை தோரணம் கட்டுறது. ஸோ நல்லா புரிஞ்சுங்க, மாவிலை தோரணம் தான் கட்டுறாங்க. நம்ம எக்ஸாமில் வந்து வேப்பிலை தோரணம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, இல்லை தென்னை இலை, பனை இலைன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆன்சர் வரும், எந்த இலையில் பொங்கலுக்கு தமிழர்கள் தோரணம் கட்டுவார் அப்படிங்கிற வரும், மாவிலை. ஓகேவா? அதேமாதிரி வந்து புதுப்பானையில் புத்தரிசியோடு வெல்லம், முந்திரி, நெய் சேர்த்து பொங்கலிடுவர். பொங்கல் என்பதற்கு பொங்கி பெருகி வருவது. ஸோ பொங்கல் என்ன, பொங்கல் அந்த பொங்க பானையிலேருந்து அரிசி, அதாவது சோறானது பார்த்தீங்கன்னா பொங்கி வரும் பார்த்தா, அது வந்து பொங்கி வரதுனால தான் இது பொங்கல்னு சொல்லிட்டு கொண்டாடுறதா சொல்கிறாங்க. அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, பொங்கலோ பொங்கல் அப்படின்றது எப்போ சொல்லுவாங்கன்னா, அது பானையிலேருந்து பொங்கல் பொங்கி வரும்போது தான் பொங்கலோ பொங்கல் கொண்டாடுவாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த போகி பண்டிகைக்கு இன்னொரு பேர் என்ன பார்த்தீங்கன்னா இந்திர விழா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது பழங்காலத்தில் வந்து இந்த போகி பண்டிகையை இந்திர விழா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடினாங்க. இது கேட்கலாம், தமிழர்கள் தற்போது கொண்டாடக்கூடிய திருவிழா அற்கால எந்த திருவிழானது பழங்காலத்தில் இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறது என்ன வரும், போகி பண்டிகையா, பொங்கலா, மாட்டு பொங்கலா, காணும் பொங்கலா என்ன வரும், போகி பண்டிகை. இது கேட்கறது வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஓகே, அதே மாதிரி தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தை முதல் நாள் தான் திருவள்ளுவர் ஆண்டு. என்ன சார் திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னா, திருவள்ளுவர் பிறந்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா கிமு 31ஆம் நூற்றாண்டு. எப்போ? கிமு 31ஆம் நூற்றாண்டு. ஸோ அந்த திருவள்ளுவர் ஆண்டு இப்போ வந்து நம்ம பயன்படுத்த பார்த்தீங்கன்னா ஆங்கில ஆண்டு. எது? ஆங்கில புத்தாண்டு தான் நம்ம கொண்டாடுறோம் இப்போ ஜனவரி மாதன்றது. இப்போ நம்மளுக்கு தமிழ் போகிறோம், சித்திரை 1 தான் வந்து தமிழ் முதல் நாள்னு சொல்கிறோம். அதேமாதிரி திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்றது எதில் ஸ்டார்ட் ஆகுதுன்னா தை 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதான் வந்து திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தை 1ன்றது திருவள்ளுவர் ஆண்டோட நியூ இயர். ஓகேவா? தை இரண்டாம் நாள் எதை சொல்கிறாங்கன்னா திருவள்ளுவர் தினமாக கொண்டாடுறாங்க. இது அந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் திருவள்ளுவர் தினமும் கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? கீழே வந்து பாருங்கள். அடுத்தது அது பொங்கலுக்கு நம்ம கொண்டாட்டோம்னா ரெண்டாவது நாள் என்ன, மாட்டு பொங்கல். ஸோ மாட்டு பொங்கல் யாருக்குன்னா, இப்போ அறுவடை செஞ்சாங்க பார்த்தீங்களா. ஸோ அறுவடை செஞ்சு கலப்பாக இருக்கும். இப்போ மாடுலாம் கூட பார்த்தீங்கன்னா கலப்பாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா வந்த காசை வச்சு அந்த மாட்டுக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த கொம்பை சீவுறது, கொம்புக்கு பெயிண்ட் அடிக்கிறது, மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூக்கணாங்கயிறு எல்லாமே வந்து புதுசாக போகிறது, மாட்டுக்கு புது கயிறு வாங்கி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடுகள் வச்சுருக்காங்க. அந்த மாட்டை வந்து அலங்கரித்து வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல். இது வந்து உழவர்களுக்கான சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய பொங்கல். அதாவது ஒரு இனத்திற்கு மட்டும் தனியாக கொண்டாடக்கூடியது தான் இந்த உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மாட்டை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இவங்க பொழைப்பே ஓடுது. அப்படின்னு எத்தனை சொன்னால் மாடு தான் வந்து செல்வம், மாடுனாலே செல்வன்ற ஒரு பொருள் இருக்குது. ஸோ நம்ம உழவர்களோட செல்வமாக மதிக்கப்படக்கூடியது எது பார்த்தீங்கன்னா இந்த மாடுகள் தான். அதனால தான் மாட்டுக்கு ஒரு பொங்கலே நம்ம ஆளுங்க கொண்டாடுறாங்க. ஏன்னா அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் மாடு என்பது நமக்கு இன்றியமையாத ஒரு தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாக தான் இருக்குது. ஓகேவா? இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க. திருவள்ளுவர் பூவாம்னா புது ஆண்டுக்கு முன் 31இல் பிறந்தார். எனவே திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் 31ஐ கூட்ட வேண்டும். ஸோ இதோடு கேட்கலாம். ஸோ திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிடுவதற்கு நடப்பாண்டுடன் 31ஐ கூட்ட வேண்டும், 31ஐ கழிக்க வேண்டும், 31ஆல் வகுக்க வேண்டும், 31ஆல் பெருக்க வேண்டும் சொல்லிட்டு கொடுத்தா தான் வரும். 31ஐ கூட்ட வேண்டும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய அப்போ இப்போ 2020 இருக்கா? அப்போது இப்போதைக்கு திருவள்ளுவர் ஆண்டு எத்தனது? 2020 ப்ளஸ் 31 போட்டால் 2051. ஸோ அப்போ இப்போதைய திருவள்ளுவர் ஆண்டு எது? 2051. அப்போது இப்போ டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம், தற்போது நடைமுறை தற்போது நடப்பாண்டின் திருவள்ளுவர் ஆண்டு கணக்கீடு அப்படின்னு கேட்டால் வரும்னா இப்போ இருக்கிற 2020 ப்ளஸ் 31 செட்டா 2051. இது வந்து ஆப்ஷன் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது, பார்த்துங்க. அப்புறம் மாட்டுப்பொங்கல் நாளிலோ அதற்கு அடுத்த நாளிலோ சில ஊர்களில் மஞ்சு விரட்டு நடைபெறும். ஸோ மஞ்சு விரட்டு தான் இப்போ இந்த காலத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல். ஸோ இது எல்லாமே என்னது? மஞ்சு விரட்டை குறிக்கூடிய வார்த்தைகள் தான். ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம். ஸோ மஞ்சு விரட்டு தற்போது என்னென்ன பெயர்கள் அழைக்கப்படும் சொல்லிட்டு கொடுத்துட்டு அதில் தவறானது எதுன்னு கேட்கலாம். அப்போனா வரும் மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல். வேற ஒரு பேர் கேட்டால் அப்போ அதுதான் தவறானது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் நமக்கு தெரியாத விஷயம் இல்லை. ஸோ நம்ம தமிழோட வீர விளையாட்டாகவே இந்த ஜல்லிக்கட்டு பார்க்கப்படுது. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். ஸோ காணும் பொங்கல் இதிலே இருக்குது பாருங்கள். அதாவது நம்முடைய உறவினர்களை காண்பதற்காக நம்ம வெளியூருக்கோ இல்லை உறவினர்கள் நம்ம ஊருக்கு வரத்தோ இல்லை நம்ம உறவினரோட சேர்ந்து வேற ஒரு ஊருக்கு போயிட்டு கொண்டாட்டு, அதாவது வேற ஒரு கோயிலுக்கோ இல்லை புதுசாக சிறப்பான ஒரு விஷயத்துக்கோ போய் பார்த்துட்டு வரதான் வந்து காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் வந்து அதிகமான விஷயங்கள் வேறு எதுவுமே இல்லை. ஸோ இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அறுவடை திருநாள் ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் மகர சங்கராந்தி. ஸோ எல்லா ஊருமே அது அறுவடை நாள் வரும்போது அந்த அறுவடை திருநாளை ஒவ்வொரு மாநிலத்தில் ஒவ்வொரு விழாவாக கொண்டாடுறாங்க. ஸோ அப்படின்னும் போது ஒரு 4 மாநிலத்தில் ஒரே பேர் கொண்டு அழைக்கிறாங்க. எந்தெந்த மாநிலம் பாருங்கள், ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம். இந்த 4 மாநிலங்களையும் என்ன சொல்கிறாங்க? மகர சங்கராந்தி அப்படின்ற பேரில் அழைக்கிறாங்க. அப்போ பஞ்சாப்ல என்ன அழைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா லோரி. இது பஞ்சாப்ல லோரி அப்படின்ற ஒரு பேர் கொண்டு அழைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் உத்தராயன். இது என்னென்ன ஊர்? ராஜஸ்தான், குஜராத். ஓகே, குஜராத் அதுக்கு மேலே ராஜஸ்தான். இந்த ரெண்டு ஊர்லேயுமே என்ன அழைக்கிறாங்கன்னா உத்தராயன் அப்படின்ற பேரில் அழைக்கிறாங்க. அடுத்த பாடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மனம் கவரும் மாமல்லபுரம். ஓகேவா? ஸோ மாமல்லபுரத்தை பற்றி ஒரு சிறப்பு ஒரு நேர்காணல் இதை பார்க்குறாங்க. ஸோ இந்த உரைநடை வந்து எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கயல் அப்படின்ற ஒரு பெண் இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற ஒரு பாப்பா. ஸோ அந்த பாப்பா என்ன பண்ணா, அதாவது முந்தா நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த மாமல்லபுரம் விசிட்டு கூட்டின்னு போயிருக்காங்க. ஸோ அந்த நிகழ்வோட நினச்சிட்டு, அதாவது அன்னைக்கு இன்றைக்கி நல்லா என்னென்ன சுற்றி பார்த்தோமோ அது எல்லாமே சுற்றி பார்த்த நினைவுலாம் அப்படியே ஞாபகத்தோடு அந்த நினைவுகளோட அந்த பாப்பா வந்து தூங்குது. அப்போ தூங்கும்போது கனவுல வந்து என்ன பண்ணுறாங்க, முதலாம் நரசிம்மன் வந்து வராரு. ஓகேவா? யார் முதலாம் நரசிம்மன் தானா? ஓகே, முதலாம் நரசிம்மவர்மன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கனவுல வராரு. அப்போ அந்த பாப்பா கண் விழிக்கும் போது அந்த நரசிம்மவர்மன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாமல்லபுரத்தை பற்றி சிறப்பை வந்து ஒவ்வொன்றா சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு தான் இந்த பாடம். ஓகே, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ அப்போ அந்த கையில் கண் விழிக்கும் போது பார்த்தீங்கன்னா நரசிம்மவர்மன் வராரு. இவர் யார் பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னன். ஸோ மகேந்திரவர்மனோட மகன் தான் பார்த்தீங்கன்னா நரசிம்மவர்மன். ஓகே, அவங்களோட மகன் தான் ராஜசிம்மன் வருவாங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா வாழையடி வாழையாக வரக்கூடியது. ஸோ அப்போ நரசிம்மவர்மன் வந்து இந்த குழந்தைக்கு எக்ஸ்பிரஷன் பண்ணுறாரு. ஸோ மற்போரில் சிறந்தவன் என்பதால் எனக்கு மாமல்லன் என்னும் பெயரும் உண்டு. இப்போ நரசிம்மவர்மனோட மற்றொரு பேர் என்னது? மாமல்லன். இது நரசிம்மவர்மனோட மற்றொரு பெயர் மாமல்லன். ஓகேவா? ஏன் இந்த மாமல்லன் பேர் வந்துச்சுன்னா, அது மற்போரில் சிறந்த விலங்குனால இவருக்கு என்ன பண்ணுறாங்க, மாமல்லன் அப்படின்ற ஒரு பேரை வைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ வந்து ஒவ்வொரு இடமா சுற்றி காட்டுறாரு. அப்படி சுற்றி பார்க்கும்போது அந்த பாப்பா என்ன பண்ணுதுன்னா, ஒரே பாறையில் ஒரு ரதத்தை ஒன்று காணுது. அது ரதமாக கல்லானே தெரில. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்லால் வடிக்கப்பட்ட ஒரு ரதமா. ரதம்னா தேரை குறிப்பிட்றாங்க, ஒரு தேர் போன்ற அமைப்பு இருக்கும். இது என்ன சொல்றாங்க, ரத கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இது வந்து ஒரே கல்லில் கட்டப்பட்டது அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்ச நேரம் பார்த்து பார்க்கும்போது சுற்றி சுற்றி பார்த்தா ஒரு 5 ரதங்கள் இருக்குது. என்ன ஐயா இது வந்து 5 ரதங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பா வந்து கேட்குது. அதுக்கு அந்த நரசிம்மவர்மன் என்ன சொல்றாருன்னா, மொத்தம் இது பஞ்ச பாண்டவர் ரதம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்கம்மா. இதிகாசங்களில் வந்து 5 பாண்டவர் இருந்தாங்க. அதாவது என்ன வராங்க, தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். இந்த 5 பேரை புகழும் விதமாக தான் இந்த 5 ரதங்கள் இருக்குது. இதனால் இது என்ன சொல்கிறாங்கன்னா பஞ்ச பாண்டவர் ரதம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. சரி ஐயா, நீங்கள் வந்து பார்த்தா அப்போ வந்து பழங்காலத்து ஆளுமை இருக்கீங்களே, நீங்கள் எந்த காலத்தை சேர்ந்தன்னு சொல்லிட்டு கேட்குது. அதுக்கு அந்த நரசிம்மவர்மன் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தவன்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போது பல்லவர்கள் வந்து எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்கள்? 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர்கள். ஓகேங்களா? சரி, ஓகே. மாமல்லபுரத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றத கொடுத்துருக்காங்க. என்னென்ன பாருங்கள், அர்ஜுனன் தபஸ். அர்ஜுனன் தபஸ்னா அர்ஜுனன் தவம் செஞ்ச இடத்தை சொல்கிறாங்க. அடுத்து கடற்கரை கோயில்னா அந்த கடற்கரை ஓரமே வந்து ஒரு கோபுரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கடற்கரை கோயில் சொல்கிறாங்க. அப்புறம் பஞ்சபாண்டவர் இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்து ஒற்றைக்கல் யானை, ஒரே கல்லில் கட்டப்பட்ட ஒரு யானை வடிவம் இருக்கும், அது ரொம்ப புடைப்புச் சிற்பம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் அங்கே நிறைய குகை கோயில்கள் இருக்குது. அதில் முக்கியமானது புலி குகை ரொம்ப முக்கியமானது. அப்புறம் திருக்கடல் மல்லை, அப்புறம் கிருஷ்ணனின் வெண்ணெய் பந்து, அந்த வெண்ணெய் பந்துனா அந்த உருண்டையாக இருக்கும் பார்த்தீங்களா, கீழே உருண்டு வராமல் அதுதான் சொல்கிறாங்க. அப்புறம் கலங்கரை விளக்கம் ஒன்று பெரிய லைட் ஹவுஸ் மாதிரி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் போய் பார்த்துருக்கேன் எல்லாமே. ஸோ மாமல்லபுரத்தை நிறைய என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, போய் பாருங்கள். அது இல்லாமல் நம்ம தமிழோட சிறப்பு, அதுவும் வந்து தமிழக மன்னர்களோட சிறப்பை வந்து ரொம்பவே சிறப்பாக சொல்லியிருப்பாங்க. டைம் இருந்தால் போய் பாருங்கள். அடுத்தது பல்லவ நாட்டின் ஆட்சி செய்தவர் என் தந்தை மகேந்திரவர்மன். ஸோ என்ன சொன்னால் ஃபஸ்ட்டு பல்லவ நாட்டை வந்து மகேந்திரவர்மன் வந்து ஆட்சி செய்வாங்க. ஸோ அவருடைய அப்பா தான் வந்து பல்லவ வம்சத்தை அந்த சிம்மவிஷ்ணு தான் என்ன பண்ணுவார், சிம்மவிஷ்ணு தான் வந்து மகேந்திரவர்மனோட அப்பா. அவர் தான் வந்து இந்த பல்லவ வம்சத்தை தோற்று வச்சிருப்பார். அதுக்கப்புறம் தான் மகேந்திரவர்மன், அதுக்கப்புறம் தான் நரசிம்மவர்மன் வருவாங்க. அதான் வந்து சொல்கிறாரு. ஸோ அவரோட சிறப்பு பணி வந்து அந்த, அதாவது மகேந்திரவர்மன் காலத்தில் தான் இந்த பணி வந்து தொடங்குச்சு. அதாவது இந்த கடற்கரையில் இந்த கோயில் கட்டுற பணி வந்து தொடங்குச்சு. ஸோ அவர் பணியில் தொடங்கி நான் என் காலம், அப்புறம் என்னுடைய மகன் காலம், என்னுடைய பேரன் காலம், மொத்தம் 4 அரசர்கள், 4 மன்னர்கள் ஆட்சி காலத்தில் தான் இந்த சிற்பம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. 4 தலைமுறை ஆச்சான் இது இந்த சிற்பங்களை உருவாக்குறதுக்கு. ஸோ இந்த படத்தில் ஒரு சிற்பம் காட்டுறாங்க, இதுதான் வந்து புடைப்பு சிற்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது ஒரு கல்லுலேருந்து வெளியே காணக்கூடிய பகுதி தான் புடைப்பு சிற்பம். அதாவது ஒரு பக்கம் மட்டும் தான் இருக்கும், இன்னொரு பக்கம் இருக்காது. அதான் என்ன சொல்கிறாங்கன்னா புடைப்பு சிற்பம் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. ஓகே, ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தவம் செய்த பார்க்குது. அதை வந்து நரசிம்மன் சொல்கிறாரு, இதுதான் வந்து அர்ஜுனன் தவம் செய்த காட்சி. ஓகேவா, இந்த சிற்பம் உள்ளதுனால்தான் இப்பாறைக்கு அர்ஜுனன் தபசு அப்படின்ற பேர் வந்துச்சு. ஸோ அர்ஜுனன் தபசுனா என்னன்னா அர்ஜுனன் உட்காந்து தவம் செய்கிற மாதிரி இருக்கும். இதான் வந்து அர்ஜுனன் தபசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுப சஸ்திரத்தை வந்து பெறுவதற்காக அர்ஜுனன் என்ன பண்ணுவார்னா ஓராண்டு கடுமையான தவம் செய்து சிவன்கிட்ட இருந்து வாங்குவார். அதான் வந்து அர்ஜுனன் தபசுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அர்ஜுன் தவம் செய்கிற மாதிரி இருக்கனால இது அர்ஜுன் தபஸ் அப்படின்ற பேர் கொண்டு அழைக்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 பாறைகளுக்கிடையே ஒரு நீர்வீழ்ச்சி வராமல் இருக்கும். இதை வந்து அவர் என்ன சொல்றாருன்னா ஆகாய கங்கை, அதாவது ஆகாய கங்கையானது பூமிக்கு வருவது போல் அமைக்கப்பட்ட ஒரு காட்சி தான் வந்து இந்த நீரூற்று. ஓகே, மழைக்காலத்தில் இதன் வழியாக மழைநீர் பாய்ந்து வரும். அப்போது உண்மையிலேயே கங்கை ஓடி வருவதை போல் இருக்கும். ஸோ மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா கங்கை நதியே வந்து வரா மாதிரி தான் ஒரு இமேஜினேஷன் இருக்குமா, அப்படி அந்தளவுக்கு இருக்கிறதுனால இது வந்து ஆகாய கங்கைன்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்கன்றத சொல்கிறாரு. அடுத்து பாருங்க, ஸோ தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடமாக மாமல்லபுரம் விளங்குது. ஸோ அப்போ இது கேட்கலாம், தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடமாக விளங்குவது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் என்ன வரும்? கும்பகோணம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய 4 விஷயம் கொடுத்துட்டு மாமல்லபுரம் கொடுத்தா என்ன வரும்? மாமல்லபுரம் தான் சரியான ஆன்சர். தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடமாக மாமல்லபுரம் விளங்குறது ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்தது சிற்பக்கலை 4 வகைப்படும். ஸோ சிற்பக்கலை 4 வகை இதுவும் கேட்கலாம். 4 வகைகளில் 3 வகையை கொடுத்துட்டு 1 வேற கொடுக்கலாம். ஸோ அதனால் பார்த்துங்க, குடைவரை கோயில்கள், ஒற்றைக்கல் கோயில்கள், கட்டுமான கோயில்கள், புடைப்புச் சிற்பங்கள். இதான் வந்து அந்த 4 சிற்பக்கலைகள். இந்த 4 வகைகளும் காணப்படும் ஒரே இடம் மாமல்லபுரம். இதுவும் கேட்கலாம். ஸோ 4 சிற்பக்கலைகளும் ஒரு சேர காணப்படக்கூடிய இடம் எதுன்னு கேட்டால் வரும்? எது? மாமல்லபுரம். இது ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த மாமல்லபுரத்துக்கு மகாபலிபுரம் அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய தந்தை பேர்லேயே அமைச்ச, என் தந்தை தான் உருவாக்குனதுனால இந்த மாமல்லபுரம் மகாபலிபுரம், மகாபலினா மகேந்திரவர்மன் அப்படின்ற பேரில் தான் இந்த மகாபலிபுரம் அப்படின்ற ஒரு பேர் உருவாக்கின்றதை அவர் எடுத்துரைக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம அதிகமாக கேள்விப்பட்ட விஷயம் எதுவுமே இல்லை. ஸோ இது வரைக்கும் நீங்கள் படித்தாலே போதும், இதை தாண்டி எதுவும் படிக்க தேவையில்லை. ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ஒரு நோட்டு போட்டு லைன் பை லைனாக எழுதிட்டே வரேங்க. அதேமாதிரி நான் ஹைலைட் பண்ண பாயிண்ட்ஸை மட்டும் எழுதினாலே போதும், அதை தாண்டி எதுவும் கேட்க மாட்டாங்க. இதை மட்டும் நீங்கள் ஃபர்தராக படிச்சுட்டு வந்தாலே போதும். இதை தாண்டி ஒரு கேள்வியில் வராது. இதுலேருந்து கேள்விகள் கேட்கறது பெரிய விஷயம். ஓகேவா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சின்ன சின்ன பாடங்கள் தான். இதில் வந்து நம்ம இந்த அளவு தான் ஹைலைட் பண்ண முடியும். ஸோ இதை மட்டும் நீங்கள் படிங்க, கண்டிப்பாக உங்களால் அதிக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ நம்ம இதுலேருந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கோம், ஆசார கோவைன்னு ஒன்று பார்த்துருக்கோம். அப்புறம் கண்ணே கண்ணுறங்கு அப்படின்ற ரெண்டு செயல் பகுதி பார்த்துருக்கோம். அது அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் தமிழோட திருவிழா பற்றி ஒன்று பார்த்துருக்கோம். அதுக்கடுத்து என்ன பார்த்துருக்கோம், அதே மாதிரி இந்த மகாபலிபுரத்தோட சிறப்பு. சரிங்களா? ஒரு சிற்பத்தை பற்றி, ஒரு தமிழோட சிறப்பை பற்றி இந்த நான்கு விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டு செய்யுள், ரெண்டு உரைநடை. இதை நல்லா படித்து வச்சுங்க. நம்ம இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்ட், அதாவது இயல் 6 நான் வந்து இன்றைக்கி ஈவினிங்கே போட்டுறேன். ஸோ ஏன்னா இன்றைக்கி ஒரு நாளைக்கு ரெண்டு போட்டால் தான் நான் கரெக்டாக முடிக்க முடியும். ஸோ ஏன்னா இப்போ 4 நாள் வீடியோ கொடுக்காததுனால இது 2 நாளில் முடிச்சிடுறேன். ஸோ இந்த இதில் எதனா டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்த வீடியோ பதிவில் உங்களை இன்னும் மேலும் சுவாரஸ்யமான ஒரு தகவலோட சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது அருள் from DHRONA ACADEMY. Thank you.